இன்னொருத்தி இங்க. ஹேய் அம்மே ராகி. ஹாய். டேய் அவளை புடி. எதுக்கு நான் டேப் வச்சிருக்கேன்னு ஊருக்கு காட்டுறதுக்கா? டேப் வச்சிருக்கேன்னு ஊருக்கு காட்டுறதுக்கா? அம்மே ஹாய். ஹேய் டேய் இங்க வாடா, எங்கடா ஓடுற? டேய் என்ன பண்ற நீ? இதுல உட்காடுறியா? அப்புறம் மறுபடியும் வரேன், எந்திரிச்சு போறேன். ஹாய். என்னது? பா ஜி. இங்க பாரு, இங்க பாரு. நீ அப்பா அம்மா சொல்லு, அப்பா அம்மா சொல்லு, அப்பா சொல்லு. இங்க பாரு, இங்க பாரு. அப்பா, அம்மா, அண்ணா, தாத்தா, தாத்தா. ஏ மொட்டை கொஞ்சம். சரி வா. வரலையா நீ? சரி நான் போறேன், பாய். பாப்பா அவளை பார்த்துக்கோ. ஹாய். போட மாட்டேன். ஹாய். அம்மா இப்படி ஏறாத, அப்படி ஏறு. இவளை புடி, இவளை முதல்ல.
பொம்மை எங்க இருக்காங்க?
மட்டுமே தெரியல. நானும் போடல இருக்கலாம்.
Hi Rithika. Hi Oviya.
உனக்கு தான் அதுக்கு கருவாச்சிக்கு நல்லாவே இல்லை.
இந்த நாட்டிற்கு தேவையான ஏதாவது ஒரு கருத்து சொல்லுங்க.
கருத்து
வாவ், இப்படி ஒரு கருத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. குரு நீ சொல்லு.
எதுவும் இல்லை.
போனா வேண்டாம். ஹாய். நாட்டுக்கு நீங்க ஒரு தேவையான ஒரு கருத்து சொல்லுங்க. வீட்டுக்கு தேவையான கருத்து தான் சொல்றது இல்லை, நாட்டுக்காவது சொல்லலாம்ல. இங்க பாரு. ஹாய் ஹாய். ஏ அவன் எங்கன்னு பாடுறா. ஹாய் வர்தினி. இந்த வீடியோ கொஞ்சம் எடிட் பண்ணி போடலாம். ஹாய். என்ன அது? எதுக்கு? ஏ வெண்ண ஆப்பிள் ஐஃபோன்ல வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், ஐபேட் எடுத்துட்டு வரலையா?
ஸ்டோரேஜ் ஃபுல்லா நினைச்சேன்.
அதான் ஒரு ஆப்பை டெலிட் பண்ணி விடு. ஹாய் அம்மா இங்க பாரு.
இவளுங்க வேற.
டேய் என்னடா பண்றீங்க? டேய் டேய் டேய், மூச்சுட முடியாது, அப்படி பண்ணாத, மூச்சுட முடியாது.
பாப்பா அப்படி பண்ணக்கூடாது.
அங்க பாரு உன் பொண்ணு யார் ஏத்தி உட்கார வைக்கிறா? அவளே வா.
அவளே தான் ஏறிக்கிறா. ஏ வெண்ண கம்முன்னு இருக்க மாட்டியா நீ?
ஏய், பிள்ளைங்கிட்ட எப்படி பேசுவீங்க?
ஆமா, சாப்பிட சொல்றப்ப சாப்பிட்றது இல்லை, இப்போ வேணுமா? ஏமா எந்த அக்கா
ஐயோ,
போட்டா போன கீழே
எனக்கு அநேகமா நீங்க மலேசியால ஒரு புது போன் வாங்கிட்டு வரணும்னு நினைக்கிறேன்.
போடி. என்ன மலேசியாவில் புது ஃபோனா? மலேசியாவில் தான் புது ஃபோன் வாங்குவீங்களா? இந்தியாவில் வாங்கினா அப்படின்னு எவன் சொன்னான்? சொன்னவனை மட்டும் காட்டு. ஏன் பாப்பா கீழே போகக்கூடாது. ஓ கல்லை தூக்கி போட்டுட்டு இருக்கான். அடி உழுவு போது பாரு ஒருத்திக்க. கல் கல் கல்லு தூக்கி போடுவியா நீ? மென்டலு. கல்லு தூக்கி போடுவியா நீ? சரி போலாம். எதுக்கு இப்போ நீ கல்லை தூக்கி போட்ட? அக்கா ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாரு, இங்கே பாரு, அக்கா ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சரி வா போலாம், நான் போகிறேன், பாய். வா போலாம், கை கூட போகலாம். Hi, hello, how are you? இங்கே பாரு, அப்பாவும் பையனும் ஒரே மாதிரி ஃபோன் நோண்டிட்டு இருக்காங்க.
லைக் சாரி.
குரு 60 இயர்ஸ் கழிச்சு இப்படி இருந்த குரு இப்படி ஆயிட்டானோ.
இல்ல, சாய் தான் சேஞ்ச்.
என்ன தெரிகிறது குரு? போன்ல என்ன தெரிகிறது? உங்க டேடி சபரிக்கு மீம் அனுப்பிச்சிட்டு இருக்காரு. மாத்தி மாத்தி அனுப்பிச்சுக்கிறீங்க.